குஜராத்தில் பிரதமர் narendramodi இன்று பயணம் மேற்கொண்டுள்ளார். பவுநகரில் காலையில் நடைபெற்ற சாலை பலம் நிகழ்ச்சியில் பிரதமர் பங்கேற்றார். சாலையின் இரு மருங்கிலும் திரண்டிருந்த மக்கள் பிரதமரின் வாகனத்தின் மீது மலர் தூவி உற்சாக வரவேற்பு அளித்தனர். கடலில் இருந்து செழிப்பு என்பது குறித்த கண்காட்சியை தொடங்கி வைத்த பிரதமர் கண்காட்சி அரங்கினை சுற்றி பார்வையிட்டார். பின்னர் முப்பத்து நான்காயிரத்து இருநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சி திட்டங்களை தொடங்கி வைத்த பிரதமர் புதிய திட்டங்களுக்கும் அடிக்கல் நாட்டினார். நிகழ்ச்சியில் உரையாற்றிய பிரதமர், இந்தியா இன்று விஸ்வபந்து என்ற உணர்வோடு முன்னேறி வருவதாக கூறினார். உலகில் நமக்கு எந்த பெரிய எதிரியும் இல்லை என்ற அவர், நமது மிகப்பெரிய எதிரி மற்ற நாடுகளை சார்ந்திருப்பதுதான் என்று கூறினார். உலகளாவிய அமைதி, ஸ்திரத்தன்மை மற்றும் செழிப்பிற்கு உலகின் மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்ட நாடு தன்னிறைவு பெற வேண்டும் என்று வலியுறுத்திய பிரதமர், நாம் மற்றவர்களை சார்ந்திருந்தால் நமது சுயமரியாதை பாதிக்கப்படும் என்றும் நூற்று நாற்பது கோடி நாட்டு மக்களின் எதிர்காலத்தை மற்றவர்களிடம் விட்டுவிட முடியாது என்றும் திட்டவட்டமாக தெரிவித்தார். ஜிஎஸ்டி வரி குறைப்பால் ஏற்படும் பயன்கள் பொதுமக்களுக்கு முழுமையாக கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். கோவில்பட்டியில் தீப்பெட்டி தொழில் நூற்றாண்டு விழாவில் கலந்து கொண்ட அவர், தீப்பெட்டி தொழிலின் முன்னேற்றத்திற்கு பெண்கள்தான் காரணம் என்று தெரிவித்தார். பட்டாசு தொழில் மற்றும் தீப்பெட்டி தொழில் மேம்பாட்டிற்காக என்னென்ன நடவடிக்கைகள் தேவையோ அதனை மத்திய அரசு மூலம் நிறைவேற்ற முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்று அவர் கூறினார். இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டிற்குள் தென் மாவட்டங்களின் வளர்ச்சிக்கான திட்டங்களை நாம் அனைவரும் சேர்ந்து மேற்கொள்ள வேண்டும் என்று நிர்மலா சீதாராமன் கேட்டுக்கொண்டார். நிகழ்ச்சியில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு, பாஜக தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி சீனிவாசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ஆசியாவின் முதல் பெண் ரயில் ஓட்டுநராக நியமிக்கப்பட்ட பெருமையை பெற்ற சுரேகா யாதவ் அடுத்த வாரம் பணி ஓய்வு பெறவிருப்பதை அடுத்து அவருக்கு பிரிவு உபசார நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு சரக்கு ரயில் ஓட்டுநரான சுரேகா இரண்டாயிரமாம் ஆண்டு முதல் பயணிகள் ரயில்களை இயக்கத் தொடங்கினார். முப்பத்தி ஆறு ஆண்டுகள் ரயில்வேயில் பணியாற்றிய சுரேகா யாதவ் வரும் முப்பதாம் தேதியுடன் பணி ஓய்வு பெறுகிறார். ரயில்வேயில் ஓட்டுநர்களாக அனைத்து பெண்களுக்கும் சுரேகா யாதவின் வாழ்க்கை ஒரு வழிகாட்டியாக உள்ளது. இன்று இந்திய ரயில்வேயில் ஆயிரத்தி ஐநூறு பெண் ஓட்டுநர்கள் உள்ளனர். பணியின் இறுதி பயணமாக மராட்டியத்தின் சத்ரபதி சிவாஜி ரயில் நிலையத்திலிருந்து தலைநகர் டெல்லியின் ஹஜ்ரத் நிசாமுதீன் ரயில் நிலையம் இடையேயான ராஜ்தானி எக்ஸ்பிரஸ் ரயிலை சுரேகா யாதவ் இயக்கினார். அப்போது அவருக்கு ரயில்வே சார்பில் பிரிவு உபசார நிகழ்ச்சி நடைபெற்றது. வளமான இந்தியா, வலிமையான இந்தியா என்ற இலக்கை அடைவதற்கு அனைவரும் உடல் ஆரோக்கியத்துடன் இருக்க வேண்டும் என்று ஆளுநர் ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார். பெசன்ட் நகரில் ஆரோக்கியமான இந்தியா என்ற தலைப்பில் நடைபயிற்சி மாரத்தான் போட்டியை கொடியசைத்து துவக்கி வைத்து பேசிய ஆளுநர், நாம் அனைவரும் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். நீரிழிவு நோய், இரத்த அழுத்தம் உள்ளிட்ட பல்வேறு நோய்களை தடுப்பதற்கு நாம் அவசியம் உடற்பயிற்சி மேற்கொள்ள வேண்டும் என்றும் இதுகுறித்து நம்மை சுற்றி உள்ளவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள் மற்றும் பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர் திரளாக கலந்து கொண்டனர்.
மாணவர்களின் சிந்தனையை தூண்டி அவர்களை அறிவார்ந்தவர்களாக மாற்ற வேண்டும் என்று ஆசிரியர்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். சென்னையில் பள்ளி கல்வித்துறை சார்பில் நடந்த முப்பெரும் விழாவில் ஆசிரியர் பணிக்காக தேர்வு செய்யப்பட்டுள்ள இரண்டாயிரத்து எழுநூற்று பதினைந்து பேருக்கு நுழைவு நிலை பயிற்சியை அவர் தொடங்கி வைத்தார். விழாவில் உரையாற்றிய முதலமைச்சர் குழந்தைகள் பயணிக்கும் திசையை ஆசிரியர்கள் தீர்மானிப்பதாக தெரிவித்தார். அறிவார்ந்த தகவல்கள் கொட்டி கிடப்பது போல தேவையற்ற குப்பைகளும் நிறைந்துள்ளதாக தெரிவித்த அவர் மாணவர்களுக்கு எது சரி என்ற அனுபவ கல்வியை ஆசிரியர்கள் ஊட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். சர்வதேச கடல் தூய்மை தினத்தை முன்னிட்டு சென்னை மெரினா கடற்கரையினை தூய்மைப்படுத்தும் பணி நடைபெற்றது. இந்த பணியில் கடலோர பாதுகாப்பு படை சார்பில் கடல் பாதுகாப்பு வீரர்கள், சமூக ஆர்வலர்கள் மற்றும் தனியார் தொண்டு நிறுவனத்தைச் சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கடலோர காவல் படையின் கிழக்கு மண்டல கமாண்டர் டி எஸ் சைனி மற்றும் இந்திய வாலிபால் அணியின் தலைவர் ஜெரோம் வினித் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய கடலோர காவல்படை கமாண்டர் சைனி, கடலையும் கடற்பரப்பையும் தூய்மையாக வைத்துக் கொண்டால் கடல்வாழ் உயிரினங்கள் பாதுகாப்பாக இருக்கும் என்றார். கடற்கரையில் போடும் பிளாஸ்டிக் பொருட்கள் உள்ளிட்ட கழிவுகளால் கடல்வாழ் உயிரினங்கள் மிகப்பெரிய பாதிப்பை சந்திக்கிறது என்ற அவர், இதுபோன்ற நிகழ்வுகள் மூலம் நாம் கடற்பகுதியினை தூய்மையாக வைத்துக் கொள்ளலாம் என்றார். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நானூற்று எண்பது ரூபாய் உயர்ந்து புதிய உச்சத்தை எட்டியுள்ளது. ஒரு சவரன் எண்பத்தி இரண்டாயிரத்து முன்னூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கிராம் ஒன்றுக்கு அறுபது ரூபாய் உயர்ந்து பத்தாயிரத்து இருநூற்று தொண்ணூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. சில்லறை வர்த்தகத்தில் வெள்ளி விலை கிராமுக்கு இரண்டு ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் நூற்று நாற்பத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது.